வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தலைமை கழகத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அண்ணன் அவர்களோடு வருகை புரிந்துள்ள நிர்வாகிகளே, இந்த திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பிற நிர்வாகிகளே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கள ஆய்வு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் ஒரு அங்கமாக நம்முடைய மாவட்டத்திற்கு காலையிலே 10 மணிக்கு மாநகர் மாவட்டம், அதற்கு பிறகு புறநகர் வடக்கு மாவட்டம் முடித்து இன்றைக்கு ஈவினிங் நம்முடைய புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்துக்கு இங்கே மாண்புமிகு அண்ணன் இருவரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன ஆலோசனை சொல்லுகிறார்களோ அதன்படி நாம் கேட்டு இந்த இயக்கத்தை வழிநடத்தி, அதேபோல் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொள்வதற்கு என்ன ஆலோசனை வழங்குகிறார்களோ அதையும் நாம் பின்பற்றி 100% அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இடுகின்ற கட்டளையை செய்வதற்கு இங்கே இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் ஏற்கனவே பல சம்பவங்களில் நிரூபித்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இங்கே அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் இந்த மாவட்டம் என்னை ஒருங்கிணைந்த ஏற்கனவே மாநகர் மாவட்டமாக நான் பணியாற்றிய போதும் சரி, அதற்கு பிறகு இந்த மாவட்டங்கள் பிரித்து தற்போது மாவட்ட கழக செயலாளர்கள் பணியாற்றுகின்ற போதும் சரி, நம்முடைய பொதுச் செயலாளர் என்னிடம் விட்ட கட்டளை என்னவென்றால், உன்னுடைய மாவட்டத்துக்கு அண்ணன் தங்கமணி அவர்கள் தான் பொறுப்பாளர், நீ அவருடைய பேச்சை கேட்டு அவர் என்றபடியெல்லாம் வழி நடத்துகிறாரோ அதைப்படி நீ இயக்கத்தை வழி நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதைத்தான் நான் ஏற்று இன்றைக்கு திருச்சியிலே மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தை அவர்கள் மூலமாக திறக்கின்ற அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தேன். அப்போது அண்ணன் பொதுச் செயலாளரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது என்ன சொன்னார்கள் என்றால், நானே வந்து திறக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே அண்ணன் பொதுச் செயலாளர் திறந்தார்கள். அண்ணன் உட்பட எல்லோருமே முன்னிலை. அதில் ஒருத்தருடைய பெயரை நான் விட்டுவிட்டேன். அதிலிருந்து அவர் கங்கணம் கட்டி என்னை எந்த அளவுக்கு தொந்தரவு செய்தார் என்று உங்களுக்கே தெரியும். இப்போது அவர் நம்ம இயக்கத்திலே இல்லை. எதற்கு சொல்கிறேன் என்றால், நமக்கு நம்ம உச்சத்திலே இருக்கிறவர்கள் நம்முடைய தலைமை என்ன உத்தரவிடுகிறோ அதை பணியாற்றுகின்ற பணியை நாம் செவ்வையாக செய்ய வேண்டும். நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் கூட, ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், பேரூர் கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், இவர்கள் எல்லாம் பணியாற்றுகின்றவர் உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நாம் எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றியவர்கள் என்று அண்ணன் திண்டுக்கல்லார் உட்பட அண்ணன் தங்கமணி உட்பட பல காலகட்டங்களில் என்னை பாராட்டி இருக்கிறார்கள். என்னை பார்த்தாலே அண்ணன் திண்டுக்கல்லார் என்ன சொல்றார், தம்பி குமார், எம்ஜிஆர் சிலை பிரமாதமா திறந்தப்பா, நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா பேசுற, உன் பேச்சை நான் இப்பதான் கேட்கிறேன் அப்படின்னாரு. நான் ஏற்கனவே வந்து அண்ணனுக்கு தெரியும், ஏற்கனவே ஸ்ரீரங்கத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு முன்பாக பேசினேன், எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் அப்ப அந்த காலகட்டத்தில் அண்ணன் வந்து அங்கே இல்லை. அதற்கு பிறகு இந்த தலைவர் சிலை திறப்பு விழாவில் தான் அண்ணன் கேட்டிருக்காங்க. எதற்கு என்றால் தலைமை மீது, இயக்கத்தின் மீது விசுவாசம் கொண்டு நாம் உணர்வோடு பணியாற்றுகின்ற போது என்ன வருமோ அதுதான் வருகிறது என்பதை அண்ணன் அவர்களுக்கு தெரிவித்து விட, அதே போல்தான் அண்ணன் தங்கமணி அவர்கள் பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எம்ஜிஆர் சிலை திறப்பு விழாவிலே எப்படி அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி உட்கார வைத்தீர்கள் என்பது அதற்கு சூட்சமும் எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள் தான். ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் அந்த பகுதியை பிரித்து கொடுத்து ஆங்காங்கே நீங்க நிற்க வேண்டும், யாருமே மேடைக்கு வரக்கூடாது, மேடைக்கு வந்தவர்கள் எல்லாம் நீங்கள் அடுத்த நிகழ்விலே உங்களுக்கு புறக்கணிக்கப்படுவீர்கள் என்று சொன்னது அவர்களெல்லாம் அந்தந்த கேபிளில் நின்றுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணாங்க. மூன்றாவதாக தம்பி கார்த்திக் அவர்கள் அவருடைய எம்ப்ளாயி எல்லாம் அங்கே அங்கே நியமித்து தண்ணி பாட்டில் பிஸ்கட் எல்லாம் கொடுத்து அங்கே கட்டுப்படுத்தியதன் சூட்சமம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அண்ணன் தங்கமணி என்ன கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கடந்த கால நிகழ்வுகள். தற்போது நம்முடைய தலைமை என்ன கட்டளை இடுகிறதோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே உறுப்பினர் எவ்வளவு சேர்க்க வேண்டுமோ அதெல்லாம் சேர்த்தோம். அதற்கு பிறகு உறுப்பினர் உரிமைச் சீட்டை வழங்குகின்ற பணியிலே தற்போது அண்ணன் செம்மலை அவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களால் நியமிக்கப்பட்டு வந்தாலும் அதற்கு முன்பாகவே நம்முடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகளை ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் நகரத்துக்கும் பகுதிக்கும் பேரூருக்கும் சென்று அந்த கார்டெல்லாம் விநியோகிக்கப்பட்டு விட்டதா என்பதை பார்க்கின்ற பணியை மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் அங்கே வழங்கப்பட்டது. அதே போல்தான் தற்போது நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பூத் வாரியாக கிளை நிர்வாகிகள் அமைக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தற்போது நம்முடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட 49 நிர்வாகிகள் இருக்கிறார்கள். மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், இவர்களெல்லாம் 49 பேர். இந்த 49 பேரையுமே யார் யார் நடத்துகிறார்கள் அவர்களை தவிர்த்து மற்ற எல்லோருக்குமே இன்றைக்கு பகுதிக்கும் நகராட்சிக்கும் ஒதுக்கப்பட்டு அந்த பணி ஏற்கனவே அரியமங்கலம் பகுதியிலே துவக்கப்பட்டு விட்டது. அதேபோல் மணப்பாறை நகராட்சியிலும் துவக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு பகுதிக்கும் நகராட்சிக்கும் நாங்கள் அந்த நிர்வாகிகளையும் போட்டிருக்கிறோம். அந்த காப்பியும் அண்ணன் அவர்களிடம் இரண்டு பேர்களிடமே வழங்கி இருக்கிறேன். எதற்கு சொல்றேன்னா, நீங்கள் என்ன கட்டளை இடுகிறீர்களோ இனிமேல் இப்படி நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று என்ன கட்டளை இடுகிறோ அதன்படி நாங்கள் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட 3 சட்டப்பேரவை தொகுதியில் மணப்பாறை சட்டப்பேரவை தொகுதி சுமார் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். லால்குடி சட்டப்பேரவை தொகுதியில் சுமார் 16,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இந்த திருவெறும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் 49,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். ஆனால் இந்த முறை இந்த 3 தொகுதியும் நாம் பிடித்து சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆக்குவதற்கு அனைத்து நிர்வாகிகளுமே மிக செம்மையாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், 80% நிர்வாகிகள் முழு ஈடுபாட்டோடு அவர்களுடைய உடல் உழைப்பு, அவர்களுடைய பணத்தை செலவு செய்து அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது நாள் வரை தற்போது கூட 17 செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தை இங்கே இருக்கின்ற அண்ணன் ரத்தினவேல், அண்ணன் மனோகரன், சகோதரி வளர்மதி இவர்களெல்லாம் வைத்து மிக செம்மையாக நடத்தினோம். அதற்கு பிறகு நடந்த மாவட்ட சேலம் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட நான் சொன்னேன், 17ல 14 பாஸ் ஆயிட்டோம், மூணே மூணு தான். அந்த மூணு நீங்க மிகச் செம்மையாக செய்ய வேண்டும் என்று. அந்த மூணு கூட்டமும் யார் யார் நடத்துனீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதையும் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னோம். எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த 17 கூட்டத்தை நடத்தினோம். அதற்கு மேல் 53வது ஆண்டு விழா பொதுக்கூட்டம் அண்ணன் தங்கமணி அண்ணன் தான் வந்தாங்க மணப்பாறையில். அங்கே கழக தொண்டர்கள் எப்படி நடத்தினார்கள் அண்ணனுக்கே தெரியும். ஏனென்றால் நீங்கள் இடுகின்ற கட்டளையை நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்ன குறை நிறைகள் இருந்தாலும் நீங்கள் இங்கே சுட்டி காட்டுங்கள், நாங்கள் எங்கள் தவறுகளை திருத்திக் கொள்கிறோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள அண்ணன் இருவருக்கும் உங்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். வேற.